இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே இந்த ஜெமினி ஆப் தான். சரி, நம்மளும் இந்த ஜெமினி ஆப்பில் போய் நம்ம ஃபோட்டோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது தான். எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே வரீங்க. வரும்போது அவங்களோட கமெண்ட்டில் போங்க. அவங்க பின் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து பின் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு ஆனால் வந்து காப்பி ஆக மாட்டுது. அது ஒரு பிரச்சனை. அது ஒரு சில பேர் தான் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஆக மாட்டுது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு சில பேர் ஸ்க்ரீன்ஷாட் ஆகுது பாருங்கள். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த சைடு வந்து ட்ரான்ஸ்லேட் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். தமிழ், இங்கிலீஷ் எதாவது லாங்குவேஜ் வேணாலும் ட்ரான்ஸ்லேட் பண்ண. அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை அதில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோவை எடுத்து போய் வைங்க. வச்ச உடனே அது வந்து அழகாக வந்துடும். ஃபோட்டோவாக நம்ம என்ன எழுதிக்கிறாங்களோ அது எல்லாமே வந்துடும். இப்போ நீங்கள் வந்து காப்பி பண்ணுங்க. அழகாக அழகாக காப்பி பண்ணால் ஃபுல்லாக காப்பி ஆகிடும். ஃபுல்லாக காப்பி ஆனோடனே காப்பி கொடுத்துட்டு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணணும் ஜெமினி ஆப்பை. இப்போ வந்து ஜெமினி ஆப்பை போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு நமக்கு தேவை எந்த ஃபோட்டோ தேவையோ அந்த ஃபோட்டோவை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அது கீழே வந்து என்ன நம்ம சென்டென்ஸ் வைக்கணும்ல, அதுக்கு பதில் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டு கேட்கும். பேஸ்ட்டு கொடுத்துருங்க. பேஸ்ட்டு கொடுத்துட்டா அவங்களே உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்ருவாங்க. சப்போஸ் அவங்க எந்த ஃபோட்டோ நல்லா பிடிச்சிருக்கு அந்த கமெண்ட்டில் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க யார் வேணாலும். அதில் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தா எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து ஒரு சில இதில் டவுன்லோட் வருது, ஒரு சில இதில் டவுன்லோட் வரலை. நீங்கள் இப்போ என்னோடய ஃபோட்டோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். வந்தோடனே பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.